அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகம் நடத்தும் பத்து நாள் பாரம்பரிய செட்டிநாடு உணவு திருவிழா. செட்டிநாடு பாரம்பரிய உணவுக்கு அடையாளமாக விளங்கும் அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகம் தனது அறுபதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு தனது வாடிக்கையாளர்களுக்கு பத்து நாள் சிறப்பு உணவு திருவிழாவை ஏற்பாடு செய்துள்ளது. இந்த உணவு திருவிழாவில் செட்டிநாட்டு உணவின் செழிப்பையும் நம் முன்னோர்களின் பாரம்பரிய சுவையையும் இன்றைய இளம் தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தும் முயற்சியே இந்த செட்டிநாட்டு பாரம்பரிய உணவு திருவிழா. அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகத்தின் நிறுவனர் அஞ்சப்பர் ஐயா அவர்களின் கைமணமும் செட்டிநாடு சமையல் கலைவாரிசுகளின் பாரம்பரியமும் இந்த விழாவில் பிரதிபலித்துள்ளது. பத்து நாட்கள் நடைபெறும் இந்த பாரம்பரிய செட்டிநாடு உணவு திருவிழா இந்த மாதம் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சென்னை முழுவதிலும் உள்ள இருபத்தி மூன்று அஞ்சப்பர் கிளைகளிலும் மதியம் மற்றும் இரவு உணவுக்காக அயிரமீன் குழம்பு, கானாடு காத்தான் கறி பிரட்டல், வெடக்கோழி தொடை வறுவல், ஐயா ஸ்பெஷல் கலக்கி, காசு பரோட்டா, சிகப்பு கருப்பு கவுனி அரிசி, புளிமண்டி, சதை நண்டு பொடிமாஸ், நெய் கத்தரிக்காய், வெள்ளை பணியாரம், ரோஜாப்பூ துவையல் மற்றும் பல பாரம்பரிய உணவுகள் சிறப்பு உணவுகளாக தனது வாடிக்கையாளர்களுக்கு பிரத்யேகமாக வழங்க சிறப்பு ஏற்பாடு செய்துள்ளது. பத்து நாட்கள் அஞ்சப்பர் செட்டிநாடு பாரம்பரிய உணவு திருவிழாவின் முதல் நாள் துவக்கம் சென்னை போரூரில் உள்ள அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகத்தில் கோலாகலமாக துவங்கியது. இவ்விழாவின் துவக்கத்தில் அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகத்தின் உரிமையாளர்கள் கந்தசாமி, இந்திரா கந்தசாமி, மருதுபாண்டியன், சங்கீதா மருதுபாண்டியன், அனு மற்றும் சமையல் வல்லுநர்கள் மால்குடி ஸ்வீதா, பழனி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கந்தசாமி. இந்த அஞ்சப்பருங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஸ்டார்ட் பண்ணது. எங்கள் அப்பா ஸ்டார்ட் பண்ண நிறுவனம் இது. இப்போ நாங்கள் பசங்க மூணு பேரும் இப்போ இதை ரன் பண்ணிகிட்ருக்குறோம். எனக்கு பெரியவர் மிஸ்டர் ரங்கசாமி இருக்கார், நான் கந்தசாமி, தம்பி மருதுபாண்டியன், இவங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த நிர்வாகத்தை இவ்வளோ தூரத்துக்கு ஸ்ப்ரெட்டப் பண்ணி இந்தியா லெவல்லையும் உலக லெவல்லையும் இதை ஆரம்பித்து ஆரம்பிச்சு இருக்கிறோம், பண்ணிகிட்ருக்குறோம் சார். இந்த உணவு திருவிழா வந்து இது அறுபது வருஷம் ஆச்சுங்கிறதுனால இந்த பத்து நாளைக்கு புது மெனுவை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி எல்லா எங்களோட வாடிக்கையாளர் கஸ்டமர்களுக்கும் இந்த செட்டிநாடு உணவகத்தை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் ரீச் பண்ணுறதுக்கோசரம் இந்த பத்து நாளைக்கு இந்த திருவிழாவை நாங்கள் ரன் பண்ணுறோம். எல்லா விதமான கஸ்டமர்ஸுக்கும் இதுக்கு முன்னால் நமக்கு வந்திருக்காங்க. இப்போ இந்த இன்ட்ரடியூஸ் பண்ண புது மெனுவையும் எல்லா கஸ்டமர்ஸும் நல்ல விதமாக சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இதில் என் ஒய்ஃப் மிஸ்டர் மிஸ் இந்திரா கந்தசாமி இதில் வந்து நிறையா ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறாங்க. என் பிரதரோட ஒய்ஃபு மிஸ்டர் சங்கீதா ப்ளஸ் என் டாட்டர் அனு எல்லோரும் சேர்ந்து தான் இந்த வந்து இந்த உணவு திருவிழாவை நல்லா சிறப்பிக்குமாறு பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்குறோம். அதை.
நான் வந்து சங்கீதா மருதுபாண்டியன். ஆம், மாமா பெரியவங்க, அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் முன்னாடி ஒருத்தவங்க பெரியவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ எவ்ரிபடி இது ஒரு வந்துட்டு சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு நம்ம வந்து ஆறு வந்து டெக்கேடாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த செட்டிநாடு உணவு திருவிழா வந்துட்டு ஆறு டெக்கேடோட எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு. நம்மள்கிட்ட இப்போ வந்துட்டு I mean for the next ten டேஸ்க்கு நமக்கு வந்து no regular menu, only this festival menu. So இந்த அறுபது வருஷத்தோட எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறோம். வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப thanks எல்லாரும் வந்ததுக்கு. அண்ட் ஸோ I மீன் எங்களை பொறுத்த வரைக்கும் நம் அஹ், வந்து எங்களோட கம்ப்ளீட் வந்துட்டு அஹ், இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட ஐயாவோட ஐ மீன் திரு அஞ்சப்பர் அவங்களோட அந்த கம்ப்ளீட் வந்து ரெசிபி தான் நம்ம இந்த பத்து நாள் நம்ம வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம். வந்து பப்ளிக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அண்ட் ஓவரால் நம்ம வந்து குளோபலி நம்மளோட செட்டிநாடு வந்து உணவை எப்படி நம்ம வந்து ஆன் the global வந்து லெவலில் உலகம் பு- வந்து ஃபுல்லாக அது நம்மளோட வந்து ட்ரெடிஷன்ஸ், நம்மளோட டே அந்த டேஸ்ட்டு, அப்புறம் நம்மளோட டைம்லெஸ்னஸ், இதை நம்ம வந்து கொண்டுட்டு போய் சேர்க்கறது தான் எங்களோட வந்து விஷன் வந்து மிஷனாக இருக்குது. அதுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஒரு ஒரு ரெசிபி அண்ட் ஒரு ஒரு சோல் you know you know வந்து நம்மளோட வந்து ஸ்பைஸ் கல்பாசி ஆகட்டும், இல்லை வால்மிளகு ஆகட்டும், நம்மளோட எங்களோட அந்த ஃபார்முலேஷன் ஆஃப் மசாலாஸ் ஆகட்டும், இது எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இந்த அறுபது வருஷம் க்யூரேட் பண்ணி வச்சுருக்காங்க ரெண்டு பேருமே, மூணு பேருமே. ஸோ அதை நாங்கள் அடுத்த அடுத்த ஜென்ரேஷன், தேர்ட் ஜென்ரேஷனாக இப்போ நானும் அனுவும் இருக்கோம். ஸோ அதை நாங்கள் எப்படி அஹ், அடுத்தடுத்த லெவலில் நாங்கள் அப்கிரேட் பண்ணி கொண்டுட்டு போனோங்கிறது தான் எங்களோட மெயின் வந்துட்டு மெயின் வந்து மோட்டோவாக இருக்குது. அதே மாதிரி ஜீரோ you know வந்து ஃபுட்டு வந்து வேஸ்டேஜை நாங்கள் அடுத்து எப்படி கொண்டுட்டு போகலாங்கிறதுக்கு அந்த வந்து நிறைய பிளான்ஸ் இருக்குது. And lot of other techniques, I mean நாங்கள் வந்து டெக்னிக்கலாக தேர்ட் ஜென்ரேஷன் எப்படி இன்னும் வந்து அப்கிரேட் பண்ணி கொண்டுட்டு போகிறோங்கிறது அடுத்தடுத்து உங்களுக்கு ஐ மீன் இந்த இந்த பத்து நாளில் இல்லாமல் அடுத்தடுத்து உங்களுக்கு நம்ம வந்துட்டு இது பண்ணுவோம். And thank you so much for coming.
Afternoon, everyone. So I'm Anu Kandasamy. As a third generation of Anjappar, I'm here with you all to share few words. Uh, so First of all, இந்த இந்த உணவு திருவிழா அப்படின்ட்டு நம்ம கொண்டு வர வந்துட்டு ஒரு என்னோட தாத்தா, என்னோட பாட்டி வந்துட்டு இந்த ஜென் எங்களுக்கு வந்துட்டு ஆஹ், ஆஹ், எங்களுக்கு வந்துட்டு ஊட்டி வளர்த்து கூட்டிட்டு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு எங்களுக்கு காமிச்சாங்க. இப்படி தான் வந்து சாப்பாடு இருக்கும், இப்படி இ- இந்த இந்த டேஸ்ட் வந்துட்டு ஆஹ், நம்ம வந்து சா- சா- சாப்பிடலாம், இப்படி ஹெல்த்தியாக வளரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஓடி ஆடி அந்த அந்த அந்த- அந்த காலத்தில் வந்துட்டு எங்களை ஆஹ், வளர்த்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. பட் இப்போ இந்த இப்போ உள்ள நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஆஹ், அந்த மாதிரி ஒரு ஒரு அந்த டேஸ்ட்டோ அந்த ஃபீலோ வந்துட்டு அவங்க வந்துட்டு ஆஹ், அவங்களுக்கு அவங்களுக்கு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸை இந்த பத்து நாள் நாங்கள் வந்துட்டு அவங்களுக்கு காமிக்கணும். எங்களோட ஐயாவோட ரெசிபீஸ் வந்துட்டு அவங்க எங்ககிட்ட இரு இருந்ததை வந்துட்டு நாங்கள் என்ன ஃபீல் பண்ணோமோ அதை வந்துட்டு எல்லாருக்கும் நாங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சி இந்த ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்கோம். And I think we will succeed in this in this Thank you. Our chefs will be sharing our uh, menu and we'll talk briefly to you guys.
நம்மளோட அறுபது வருஷம் என்னோடய ஃபாதர் இன்லா வந்து அவரோட ரெசிபீஸ் எல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக அந்த காலத்தில் வந்து எப்படி சத்தாக எப்படி பசங்களை வந்து ஊக்கமாக வளர்த்தாங்களோ அந்த மாதிரி ரெசிபீஸாக நாங்கள் வந்து இப்போ இந்த அறுபது வருஷ பாரம்பரியத்தை கொண்டாடுற விதமாக நாங்கள் வந்து இந்த திருவிழாவை நடத்துகிறோம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும் முதல்ல. மற்ற இப்போ உள்ள கடைகள்லாம் நீ ரெஸ்டாரண்ட்டெல்லாம் நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மெனு கொடுத்தாலும் நம்மளோட பாரம்பரிய உணவை யாரும் மறக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி பசங்களாக இருக்கட்டும், நம்ம அடுத்த ஜென்ரேஷனாக இருக்கட்டும், எல்லாருக்கும் தெரியணும். இந்த மாதிரி ஐர மீன் குழம்புனா என்னென்னு சில பேருக்கு தெரியாது. டிஃப்ரெண்ட் மெனு போட்டிருக்கோம் அந்த பத்து நாள்லையுமே. பத்து நாளும் பத்து டிஃப்ரெண்ட் வகையான சாப்பாடு வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம். நம்மளோட ஸ்பைசஸ்லாம் பார்த்திங்கன்னா இந்த கொரோனா காலத்திலேயே நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுன்னு சொல்லலாம். அதாவது சோம்பு, மிளகு, தனியா அதெல்லாம் இருந்து தான் நம்மளை வந்து காப்பாற்றி வச்சதுன்னு சொல்லலாம். அந்த பாரம்பரிய உணவு உணவுகள்லாம் அந்த உணவை வந்து நம்ம மறந்துடக்கூடாது, இந்த தலைமுறைக்கு வந்து நம் நம்மளுக்கு தெரிய வைக்கணுங்கிறக்காண்டி தான் இந்த பத்து நாள் நாங்கள் இந்த விழாவை வந்து நடத்துகிறோம். எல்லா க எங்களோட கஸ்டமர்ஸ் வந்து எல்லோரும் எங்களை ஆதரித்து இந்த உணவை வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த உணவு திருவிழா. அதில் முக்கியமாக Malgudi Kavitha madam and Palani Murugan sir எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. அவங்களுக்கு தான் நாங்கள் ரொம்ப நன்றி பட்டிருக்கணும், கடமைப்பட்டிருக்கோம். என்னோடய ஃபாதர் இன்லாவோட ரெசிபீஸ் எல்லாம் இவங்க மூலியமாக நாங்கள் வந்து மக்களுக்கு எடுத்து கொடுக்கலான்னு சொ பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப ஆசை ஆசைப்பட்றோம். அதனால தான் இந்த உணவு திருவிழாவை பத்து நாளும் அஞ்சப்பரில் நடக்குது. எல்லா மக்களும் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லோரும் வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அஞ்சப்பரோட ரெசிபி அறுபது ஆண்டு காலமாக எப்படி அந்த டேஸ்ட்டு வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த நூறு பிரான்ச்சோட அவங்க மூணு பிரதர்ஸோட கஷ்டப்பட்டு உழைச்ச உழைப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த நூறு பிரான்ச்சோட இன்னும் வளரணும் அஞ்சப்பர்னு நான் உங்களை உங்கள் மூலியமாக நான் வந்து கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் நன்றி.
நான் ஷெஃப் மால்குடி கவிதா, இவங்க ஷெஃப் பழனி முருகன். நாங்கள் எந்த விதத்தில் இவங்களுடைய கனெக்ட் ஆகிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரம்பரியமாக பாரம்பரியம் சார்ந்து வந்தது. எங்களை மாதிரி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் ஐயா அஞ்சப்பர் ஐயா வந்து ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுன்ற மாதிரி அனுபவ பாடத்தின் அடிப்படையில் அவங்க எல்லாருமே இந்த அறுபது ஆண்டு காலம் பயணித்து வச்சுருப்பாங்க. இந்த இது வந்துட்டு ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சுட்டு நாங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னலாக இங்கே இருக்கும்போது இதை அவங்க அடுத்த லெவல் எலிவேட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சென்னையில் வந்துட்டு ஒரு இருபத்தி ஆறு அவுட்லெட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தாறு அவுட்லெட் இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனும் ட்ரெண்டுக்கும் தகுந்த மாதிரி எஸ்ஓபிஸு மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே மாடரேட் பண்ணணும் அப்படின்னா எங்களை போல் சமையல் கலை வல்லுநர்களுடைய ஆலோசனை அவங்களுக்கு தேவைப்படுதுன்றதுனால நாங்கள் இவங்க கூட இணைஞ்சு பயணிக்கிறோம். ரீசெண்டாக வந்துட்டு அமெரிக்காவில் போயிட்டு ஃபுட் ஃபெஸ்டிவல் கண்டக்ட் பண்ணிட்டு வந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் அட் அ டைமில் இருபத்தி மூணு இடத்துலையுமே சைமன்டேனியஸாக செட்டிநாடு உணவு திருவிழா நடத்துறதுக்கு பிளான் பண்ணி இன்னிலேருந்து அது போயிட்டும் இருக்குது. எங்கே போனாலுமே ஒரே விதமான சுவையை நீங்கள் அனுபவிக்கலாம், சுவையை உணரலாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா உணவுமே ஒரே ஒரு இடத்துல உற்பத்தி ஆகுது. சென்ட்ரலைஸ்டு கிச்சனில் உற்பத்தி ஆகி ஒரு ஒரு பிரான்ச்சுக்கும் போய் அந்தந்த பிரான்ச்லேருந்து உங்களுக்கு வந்துட்டு அது பரிமாறப்படுது. அப்போ அந்த கன்சிஸ்டன்சி எந்த பிரான்ச்சுக்கு போய் நீங்கள் சாப்பிட்டாலுமே ஒரே மாதிரியாக இருக்கும். நம்ம வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பீப்புள் ஆகட்டும், நம்மளோட ஆயுள் காலம் நூற்றி இருபத்தி ரெண்டு வயசு வாழ்ந்தவங்க இருக்காங்க, நூறு வயசு வாழ்ந்தவங்க இருக்காங்க, அப் டு ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு மேலே வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போல்லாம் ஃபார்ட்டி இயர்ஸ்லேயே நமக்கு நிறையா உடல் உபாதைகள் வருது. அதுக்கு காரணம் நம்மளுடைய ஃபுட் ஹேபிட்டு தான். உலகத்திலேயே மிக பிரசித்தி பெற்ற உணவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சவுத் இண்டியன் ஃபுட்டு தான். ஏன்னா உணவு தான் நம்மளோட மருந்து. நம்ம மஞ்சத்தூள் யூஸ் பண்ணுறோம், மிளகு யூஸ் பண்ணுறோம், ஜீரகம் யூஸ் பண்ணுறோம், வால்மிளகு யூஸ் பண்ணுறோம், கண்டத்தப்பளி யூஸ் பண்ணுறோம். எல்லாமே ஒரு ஒரு ஸ்பைஸும் நம்ம அஞ்சரைப்பெட்டியில் இருக்கிறது அத்தனையுமே ஒரு பார்மசி, கிச்சன் பார்மசி. அது அஞ்சரைப்பெட்டியில் கிச்சன் பார்மசி. அதில் இருக்கிற உணவுப் பொருட்களை பயன்படுத்தி பதார்த்தங்கள் தயாரிக்கும் போது நம்ம ஆரோக்கியமாக வாழ்ந்தோம். நம்மளுடைய வாழ்க்கை முறை மாறும்போது நமக்கு அடுத்தடுத்த உடல் உபாதைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. மறக்கடிக்கப்பட்ட விஷயங்களை மறு புனரமைப்பு பண்ணி இப்போது இந்த உணவு திருவிழா மூலிமா இந்த மெனுலாம் ரீஇன்ஜினியரிங் பண்ணி அவங்க ஐயாவுடைய அந்த பாரம்பரிய அறுபது ஆண்டு கால பாரம்பரியத்தை அவங்களுடைய வாரிசுகள் வந்து பாதுகாத்து வச்சுருக்காங்க. அது எப்படி இந்த தலைமுறைக்கு தகுந்த மாதிரி அதை என்ஹான்ஸ் பண்ண முடியும் அப்படின்றத நாங்கள் எல்லோரும் கலந்து ஆலோசித்து ஒரு ஒரு ஐட்டமுமே பார்த்திங்கன்னா இதில் ரொம்ப நுணுக்கமாக பாரம்பரியம் மாறாமல் அதை வந்து எலிவேட் பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த ஃபெஸ்டிவலில். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு வெ வெரைட்டி ஆஃப் ஐட்டம்ஸு டிஸ்பிளே பண்ணுறோம். எல்லாமே அலக்கார்ட் பேசிஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா lunch, dinner, order to make தான். உங்களுக்கு எந்த உணவு பிடிக்குதோ அந்த உணவை வந்துட்டு நீங்கள் அலக்கார்ட் பேசிஸில் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு பிடிச்சமானதை நீங்கள் சா சாப்பிடலாம். இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட்டான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐரமீன் குழம்பு இருக்குது, வெடக்கோழி தொடவறுவல் இருக்குது, இறைச்சி எண்ணெய் சுக்கா இருக்குது, நாட்டுக்கோழி குழம்பு இருக்குது, காடை முட்டை மசாலா இருக்குது, காடை முட்டை தொக்கு இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மெனூஸில் ஒரு நல்ல பெரிய ஸ்ப்ரெட்டே கொடுத்துருக்கோம். ஸோ that உங்களுக்கு மட்டன் கோலா சாப்பிடணுன்னா மட்டன் கோலா சாப்பிட்லாம், பருப்பு உருண்டை குழம்பு சாப்பிடணுன்னா பருப்பு உருண்டை குழம்பு சாப்பிட்லாம், புளிமண்டி சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா புளிமண்டி சாப்பிட்லாம். என்ன ஆசைப்படுறீங்களோ அதை க கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இதில் சாப்பிடலாம். சாப்பிடும்போது எண்ட் ஆஃப் the meal நீங்கள் சொல்லிட்டு போவீங்க, எங்கள் அம்மா கையில் சாப்பிட்ட மாதிரி இருக்குது, எங்கள் ஆயா கையில் சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு. அந்த ரிசல்ட்டு சாப்பிட்டு போன எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஒரு ட்ரையல் மூணு நாள் போச்சு எங்களுக்கு. சாப்பிட்டு போனவங்க எல்லாமே எங்கள் வீட்டில் செஞ்ச மாதிரி இருந்தது, எங்கள் பாட்டி சமைச்ச மாதிரி இருந்ததுன்றாங்க. அதுதான் எங்களுடைய பலம், அதுதான் அஞ்சப்பர் ஐயாவுடைய பலம். அடு அந்த தலைமுறை அந்த ரெசிபியை காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டு போகிறாங்க அப்படின்னாங்கன்னா பாரம்பரியம் மாறாமல் படு பண்ணுறதுல இவங்க ரொம்ப பிரசித்தி பெற்று பண்ணிகிட்டு இருக்காங்க. பொறுமையாக பண்ணாலும் பெருமையாக பண்ணணுன்றதுக்காக தான் அறுபது ஆண்டு காலம் கழிச்சு இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் பண்ணுறாங்க. அட் அ டைமில் சைமல்டேனியஸாக இருபத்தாறு அவுட்லெட்டை பண்ணுறாங்க. இதை உலக அளவில் அட் அ டைமில் உலகம் ஃபுல்லாக இருக்கிற நூற்றி ஐம்பத்தாறு அவுட்லெட்லேயும் பண்ணுறதுக்கு திட்டம் இருக்குது எதிர்காலத்தில். அதை பற்றி ஷெஃப் சொல்லுவாங்க.
போலாமா? அனைவருக்கும் வணக்கம். நான் ஷெஃப் பழனிமுருகன். அதாவது உண்ணும் உணவிற்கு உணர்வு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்ல உணவை நம்ம செஞ்சாலும் சரி சாப்பிட்டாலும் சரி நல்ல உணர்வு கிடைக்கும். அதுக்கு பிரசித்தி பெற்றது தான் அஞ்சப்பர். அதாவது இந்த செட்டிநாட்டு உணவை வந்து உலக அளவில் கொண்டு போனதில் ஒரு பெரும் பங்கு இருக்குது. அதோட ஒரு பார்ட்டாக தான் வந்து நம்ம வந்து அமெரிக்காவில் ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் பண்ணோம். நல்ல ரெஸ்பான்ஸ். அது ஈவன் சொல்லப்போனால் அங்கே இருக்கிற நம்ம இந்திய மக்களுக்கு கண்ணில் இருந்து தண்ணி கூட வந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு நான் மேடம் சொன்ன மாதிரி என்னோடய அம்மா சாப்பாடு என்னோடய பாட்டி சாப்பாடு சாப்பிட்ட மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுதான் உணர்வு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அதோட தொடர்ச்சியாக தான் வந்து நம்ம இப்போ இருபத்தி மூணு அவுட்லெட்டில் ஒரே டயத்தில் ஒரே மாதிரியான உணவு. இந்த உணவு கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சன் ட்ரைண்டு ஷேடோ ட்ரைண்டு, அதாவது நம்ம நாஸ்டாலஜிக்காக நம்ம அந்த காலத்தில் எப்படி பண்ணோமோ அந்த மாதிரி ஒவ்வொரு ரெசிப்பியும் அந்த மாதிரி குரேட் பண்ணி ரொம்ப கேர்ஃபுல்லாக அஞ்சப்பரையா கொடுத்ததை அப்படியே அழகாக அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போயிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம நிறையா படிப்பு சொல்லித்தரோம், நிறைய ப்ராப்பர்ட்டி சேர்த்து கொடுக்குறோம். பட் நல்ல உணவுங்கிறது சமீப காலங்களில் வந்து மிஸ் ஆகுது. அதுக்கு நம்ம தென்னிந்திய உணவு தான் வந்து உலகளவில் வந்து ஒரு ஹெல்த்தியான உணவு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதை முன்னிலைப்படுத்தி தான் நம்ம ஒரு சூப்பரான மெனு பக்காவாக ரொம்ப அருமையாக ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க, நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.
நாங்கள் மூணு பேர் பிரதர்ஸ் வந்து அந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போது இப்போ நம்மளோட ஸ்பெஷல் வந்து கவுனி அரிசி, ஐர மீன், விரா மீன் குழம்பு, களி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள் கஸ்டமர்ஸ் ஸ்பெஷலி. டேஸ்ட் வைஸாக நாங்கள் எல்லாமே எங்கள் செஃப்பு தான் பண்ணுறாங்க. நல்லா இடித்த இடித்த மசாலா தான் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். No colours, no artificials, no Ajinomoto எதுவுமே நாங்கள் பண்ணுறது கிடையாது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அம்மிக்கல்லில் அரைச்சி தான் நாங்கள் இந்த மசாலாஸ்லாம் பண்ணுறோம். ஸோ இருந்து நல்லா சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள் எங்களுக்கு. உங்கள் ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். Thanks.
ஹைலைட் ஆஃப் the menu அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஹைலைட் ஆஃப் the menu மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொன்னமராவதி வீட்டுக்குன்னு ஒரு விருந்து இருக்குது. இப்போ அவங்க அனு அஞ்சப்பர் சொன்ன மாதிரி, சங்கீதா சொன்ன மாதிரி, அவங்க தாத்தா வந்து அவங்க கிராண்ட் டாட்டர்ஸுக்கு சன்னுக்கு இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஐட்டம் ஷேர் பண்ணுறேன். கலக்கி காசு பரோட்டான்னு சொல்லி ஒன்று பண்ணி கொடுப்பாங்க. சின்னதாக காயின் சைஸில். இந்த பசங்க வந்து எக்கு யோக் சாப்பிட மாட்டாங்க. அந்த எக்கு யோக் எடுக்கிறாங்கன்றதுனால அது அவங்க சாப்பிட வைக்கணுன்றதுக்காக அவங்களுக்காக சின்ன சின்னதாக கிறிஸ்பியாக அந்த பரோட்டா செஞ்சு அதை ஃப்ரை பண்ணி எடுத்து அதை வந்து கலக்கி மாதிரி போட்டு அதில் போட்டு டாஸ் பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க எல்லாருமே. அதே மாதிரி அவங்க ஆயா வந்துட்டு எலும்பு சாப்பிடக்கூடாது குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு எலும்பெல்லாம் நீக்கி அந்த கோழியை வந்துட்டு சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி அருவாமனையில் அரிஞ்சு ஒரு கோழிக்கு ரோஸ்ட் பண்ணி தருவாங்க. அதுதான் அஞ்சப்பருடைய ஏசி சிக்கன் ட்ரைன்னு சொல்லிட்டு இருக்கும். அது ரொம்ப அதிகப்படியாக எங்களுடைய ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஐட்டம் இருக்கும். அப்பத்தாவோட அரிஞ்ச கோழி இவங்களுடைய சிக்னேச்சர் பொன்னமராவதி வீட்டு விருந்து. அதே மாதிரி அந்த கருவாட்டு தொக்கு, கம்பங்களி, ராகி கூழ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோடது. மீன் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஐர மீன் குழம்பு, வஞ்சிர மீன் குழம்பு, மட்டன் சுக்கா, மட்டன் கோலா, இதெல்லாம் இவங்களுடைய சிக்னேச்சர் டிஷ்ஷு. இந்த ஃபிஷ் கறி சாப்பிட்றதுக்குன்னே அஞ்சப்பருக்கு வர்றவங்கள கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி செவன் பர்சன்டேஜ் பீப்புள் உள்ளே வந்தாங்கன்னா கம்பல்சரி ஃபிஷ் கறி எடுக்காமல் போக மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்துட்டு நம்ம ஃபிஷ் கறி வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மேக்கிங் மெத்தடாலஜி எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹேண்ட் பவுண்டட் மசாலா யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. ரெடிமேட் மசாலா பவுடர்ஸ் நம்ம அஞ்சப்பர் கிச்சனில் யூஸ் பண்ணுறது கிடையாது. கடையில் விற்கிற சாம்பார் பொடி, ரசப்பொடி, சிக்கன் பொடி, மட்டன் பொடி அப்படிலாம் கிடையாது. எல்லாமே யூனிக்காக ஹோல் ஸ்பைசஸ் வாங்கி தனியாக வறுத்து அரைச்சி கொடுத்து, அம் அதாவது அம்மின்னா லைக் அந்த கிரேட்டிங் ஸ்டோன் மாதிரி இருக்கும். அந்த ஸ்டோனில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து அதுலேருந்து தான் நம்ம வந்துட்டு சென்ட்ரலைஸ்டு கிச்சனில் மசாலாஸ் எல்லாமே ப்ரிப்பேர் ஆகும். அதை கடைப்பிடிக்கிறதுனால மட்டும்தான் இவங்களுடைய யூனிக்னஸ்ஸு உலகம் ஃபுல்லாகவே இன்றைக்கி ஸ்ப்ரெட் ஆகிருக்கிறதுக்கு காரணம் அது அந்த ஒரு விஷயந்தான். ஸோ அந்த இவங்க மூணு பேருமே பிரதர்ஸ் மூணு பேருமே குவாலிட்டியில் ஒரு நாளும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டது இல்லை. ஆஸ் வெல் அஸ் பொருள் ஃப்ரிட்ஜில் வச்சு போடுறதுலையும் அவங்க வந்து விருப்பப்பட மாட்டாங்க. மற்ற அவுட்லெட்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பாங்க, மீட்டு வாங்கி ஃப்ரோசன் பண்ணிவிடுவாங்க. காலையில் ஆடு தொட்டிக்கு அஞ்சு மணிக்கு ஆள் அனுப்பி ஆடு வந்து அதுக்கப்புறம் எட்டு மணி வரைக்கும் உட்காந்து கட் பண்ணி ஒம்பது மணிக்கு தான் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி பதினோரு மணிக்கு டிஸ்பேச் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மீட்டு அந்த ஃப்ளஷோடைய அந்த ஃப்ரெஷ்னஸ் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கறதுல இவங்க நான் எனக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் அனுபவம் இருக்குது. ஏற்கனவே நம்ம நிறைய இன்டர்வியூவில் மீட் பண்ணியிருந்திருப்போம். ஸ்டார் ஹோட்டல் எல்லா இதுலுமே இருக்குது. எங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏதாவது பல்காக பண்ணணும் அப்படின்னா ஒரு பார்ட்டி ஆர்டர் வந்தாலே நாங்கள் வந்துட்டு வாங்கி ஃப்ரீசரில் வைக்கணும்னு நினைப்போம். ஏன்னா கிடைக்காது, ஷார்ட்டேஜ் வந்துடும் அப்படின்ட்டு. ஆனால் இவங்க சென்னையில் இருபத்தாறு அவுட்லெட்டுக்குமே day to day procurement, day to day production, day to day disposal. Centralised கிச்சனில் ரெடி ஆச்சுன்னா அங்கே ஒரு ஐட்டமுமே இருக்காது. பதினோரு மணிக்கு எல்லாத்தையுமே முடிச்சுட்டு எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சிருவாங்க. நீங்கள் வந்து சாப்பிட கேட்டால் கூட அங்கே எதுவுமே சாம்பிள் கூட இருக்காது, எல்லாமே அவுட்லெட்டுக்கு தான் வரணும். ஸோ அந்த அளவுக்கு அந்த ஃப்ரெஷ்னஸை இவங்க வந்துட்டு நல்லா கடைபிடிச்சு வந்து இவ்வளோ தூரம் அவங்களுடைய கிளைகளை வந்து உலகம் ஃபுல்லாக நூற்றி ஐம்பத்தாறு கிளைகளாக இவங்க வந்துட்டு உருவாக்கி வச்சுருக்காங்க. இதை இன்னும் விரிவுபடுத்தணும். இந்த அஞ்சப்பரை வந்துட்டு ஒரு மாடர்ன் செட்டிநாடாக மாற்றுறதுக்கும் நிறைய ஆர்என்டி ஒர்க் போகுது. We have R and D kitchen. அதில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி ஷெஃப்ஸ் வந்து இன்வால்வ் ஆகி ஆர்என்டி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த செட்டிநாடு ஐட்டத்தை மாடர்ன் செட்டிநாடாக எப்படி கொடுக்கறது, இந்த இப்போ இருக்கிற தலைமுறையை கையில் ஒட்டக்கூடாது, வாயில் ஒட்டக்கூடாது, நுனி விரல்ல சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிற ஆசைப்படுற தலைமுறைகள் அவங்களுக்கு இந்த பாரம்பரிய உணவை பாதுகாப்பாக தன்மை மாறாமல் அவங்களுக்கு மாடரேட்டாக எப்படி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ற ஆர்என்டிஸுமே போயிட்டு இருக்கு ஆர்என்டி கிச்சனில். ஸோ that கண்டிப்பாக அஞ்சப்பர் அடுத்த வர ஆண்டுகளில் பெரிய அளவில் கிளைகளை வி- பரப்பி அடுத்தடுத்த மாடர்ன் செட்டிநாடுலேயே மாடரேட் பண்ணி அந்த மாதிரி அவுட்லெட் எல்லாமே பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது.